சிவாய நமங்க. இப்ப இருக்கக்கூடிய குருமகா சன்னிதானம் அவர்களுக்கு பட்டம் கட்டுறதுக்காக சன்னிதானத்துக்கு ஆஹ் சிற சிறையெல்லாம் எடுத்துட்டு வெளியில சன்னிதானம் வெயிட் பண்றாங்க இளவரசாக ஆகிறதுக்காக. அப்போ சன்னிதானத்துடைய பிஏ என்கிட்ட பேசுறாங்க. அப்போ பேசும்போது நான் சொல்றேன், இந்த மாதிரி எனக்கு ஃபோனெல்லாம் வந்துட்டு இருக்கு, என்னை ஆதீனத்திலேருந்து வெளியே வர சொல்லி கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிற தகவலை சொன்னேன். உடனே சாமி கொஞ்ச நேரம் இருங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே சன்னிதானத்துக்கிட்டையும் பேசிட்டு இருப்பாங்க போல இருக்கு. சன்னிதானம் உடனே வர சொல்லி, ஒடுக்கத்துக்கு வர சொல்லி உத்தரவாச்சு. உடனே மேனோட ரூம்லேருந்து லிஃப்ட்ல உடனே கீழே வந்தேன். சன்னிதானத்துக்கு போய் நமஸ்காரம் பண்ணோடனே சன்னிதானம் சொன்னாங்க. உடனே சொன்னாங்க, தம்பரா என் மனசெல்லாம் நீதான்ப்பா இருக்க, ஆனா சூழ்நிலை என்னப்பா பண்றது, உனக்கு குழந்தை இருக்கேப்பா, நீ வேற ஒரு சமுதாயமா போயிட்டியேப்பா, இல்லைன்னா நான் உனக்கு தான்ப்பா பண்ணணும்னு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சன்னிதானம் சொன்னாங்க. உடனே சன்னிதானத்திட்ட சொன்னேன், என்ன சன்னிதானம் சொல்றீங்க, எனக்கு குழந்தை இருக்கா? திருமணமாகி விவாகரத்தானது சன்னிதானத்துக்கே தெரியும், ஆனா மற்ற குழந்தைகளை பார்த்தாவே நான் அன்பா இருப்பேன், எனக்குன்னு ஒரு குழந்தை இருந்தா எப்படி சன்னிதானம் விட்டுட்டு சன்னியாசத்துக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது மட்டும் இல்லாம கம்யூனிட்டி வைஸாகவும் நாங்க கார்காத்தார் தான் அப்படிங்கிறதையும் சன்னிதானத்தை சொன்னேன். உடனே சன்னிதானத்தோட பிஏவை பார்த்து சொன்னாங்க, என்ன ஜெயச்சந்திரன், என்ன தம்புரா ஒன்று சொல்லுது, நீங்களும் என்ன ஒன்று ஒன்று சொல்றீங்க, என்னப்பா என்ன நடக்குது, உடனே இதை நிறுத்துங்க, எதா இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், தம்புரானுக்கு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சன்னிதானம் உடனே அந்த வீசிங்லேயும் அந்த டென்ஷன் ஆகி உடனே சத்தம் போட ஆரம்பிச்சாங்க. அப்பவும் எல்லாரும் சமாதானப்படுத்தி சன்னிதானம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மறுபடியும் மேலே லிஃப்ட் வழியாகவே ரூமுக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. அப்போ அந்த இடைப்பட்ட டைம்ல சன்னிதானத்துக்கிட்ட சொல்லியிருக்காங்க, ஏன்னா திருவாவடுதுறை ஆதீனங்கிறது மிகப்பெரிய பாரம்பரியமான ஆதீனம், அந்த ஆதீனத்திலேருந்து ஒரு தம்பிரான் சாமியை கூட்டிட்டு வந்து பட்டம் கட்டுறதுக்காக கொண்டு வந்து திருப்பி வேண்டான்னு சொன்னோம்னா அது மிகப்பெரிய கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறதுனால சன்னிதானத்திட்ட எல்லாம் பேசி இப்ப அவங்களுக்கு பட்டம் கட்டட்டும், ச நம்ம தம்பிரான் சாமி சின்ன வயசு தான், அடுத்தடுத்து அவங்க வந்துடட்டும் அப்படின்னு சொல்லி பேசி அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் சன்னிதானம் பட்டம் கட்டுற டைம்ல என்னை மறுபடியும் கீழே வர சொல்லி கூப்பிட்டாங்க. நல்லது, அடுத்த எபிசோட்ல பேசலாம். சிவாய நம.